விவசாயியா பார்த்திருப்பீங்க, பல கோணங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு எழுத்தாளரா நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டீங்க. ஐயா இது வரைக்கும் பத்தொன்பது நூல்களை வெளியிட்டிருக்கின்றார். இது இருபதாவது நூல். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இருபது நூல்களை ஐயா அவர்கள் எழுதியிருக்கின்றார். இவர் எழுத்தாளர். அதுல ஒன்று வந்து பாத்தீங்கன்னா சுக்கா மிளகா சமூக நீதி ஒரு நூல். அடுத்தது எங்கே தமிழ், இது முக்கியமான கேள்வி. தமிழ் வச்சுதான் ஆட்சிக்கு வராங்க, ஆனா எங்கேயும் தமிழ் எதிலும் தமிழ்னு பார்த்தா எங்கேயுமே கிடையாது. அடுத்தது இசையின் இசை, அந்த கோணத்துலயும் நீங்க எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க தெரியல. பன்னிசை மன்றம் ஒன்று தொடங்கி இன்னைக்கு தமிழ் இசையை இன்று உலக அளவிலே பிரபலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே இசை கலைஞர்களை வரவழைச்சிட்டு எங்க மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, மும்பை எங்க இருந்தெல்லாம் வர வச்சு அவங்களுக்கு தங்க பதக்கங்கள்லாம் கொடுத்து ரெண்டு நாள் காலையில இருந்து மாலை வரைக்கும் அங்கே உட்காந்துக்கிட்டு அந்த இசை நிகழ்ச்சியில நடத்திட்டு கேட்டுட்டு இருப்பார் ஐயா அவர்கள். ஏன்? தமிழ் இசையை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்திலே. பாட்டாளி சொந்தங்களே என்ற ஒரு நூல். அதன் பிறகு அக்னி அம்புகள், அது பின்னாடி பெரிய பெரிய கதை நிறைய இருக்குது. இன்னைக்கு தீரன் வரல, அவர் வந்திருந்தாருன்னா அவரும் ஏன்னா தொடக்க பயணத்துல இருந்து எவ்வளோ அவருக்கு பக்கத்துல இருந்து பார்த்துருக்காங்க. அதன் பிறகு என் குரல் ஒரு புத்தகம், கழகத்தின் கதை எல்லாருக்கும் தெரியும், என்ன நிலையில இருக்குன்னு தெரியும் எல்லாருக்கும். அது சரிங்க, அரசியல் பேச வேண்டாம்னு நான் பார்க்கிறேன். நான் ஒரே தீர்வு தமிழ் ஈழம். நம்முடைய கௌரவ தலைவர் அவர்கள் ஏதோ ஏன்னா அவர் விட்டா நிறைய பேசிட்டு இருப்பார் ஈழத்தை பத்தி, தமிழ் ஈழத்தை பத்தி. ஐயாவுக்கு தமிழ் ஈழம் என்று சொன்னால் அதுல குறைஞ்சது ஒரு பத்து மணி நேரம் பேசலாம். பேசுறதுனா நான் சொல்றதுன்னா சும்மா அவர்களே இவர்களெல்லாம் இல்லை, என்னென்ன சம்பவம் நடந்தது. நான் உலகத்துல எங்க போனாலும் இலங்கை தமிழர்கள் எங்க என்னை வந்து பார்த்தாலும் முதல் என் கையை பிடிச்சி முதல் கேள்வி கேட்கறது, ஐயா நல்லா இருக்காருங்க, அவ்வளோ சந்தோஷமா கேட்பாங்க. எங்க போனாலும் முதல் கேள்வி. எங்களுக்கு அவர் மட்டும்தாங்க உண்மையா உழைச்சிட்டு இருக்கிறார், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். எப்படி இன்வெர்டட் காமர்ஸ்ல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். எந்த எதிர்பார்ப்புனா என்ன, மற்றவங்களாம் அது வியாபாரமா பண்ணிட்டு இருக்காங்க, ஐயா அது ஒரு போராட்டமா பண்ணிட்டு இருக்கிறார். அப்ப கேட்கிறப்பெல்லாம் நல்லா இருக்காரு அவர், நல்லா இருக்கணுங்க. அப்படி எவ்வளோ நடந்திருக்குது. இங்க நடந்த போராட்டம் மட்டும் கிடையாது, இது இல்லாமல் எவ்வளோ நடந்திருக்கு. அதுல அடுத்தது மக்களை காக்கும் மது விலக்கு, மக்களை காக்க மது விலக்கு.